கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நீங்கள் விரும்புகிறதை கர்த்தர் கொடுத்து மகிழச் செய்கிற கர்த்தர். நீங்க என்ன விரும்புகிறீங்களோ அதை கர்த்தர் கொடுப்பார். ஆனா ஒரு சில காரியங்கள் நம்மளும் செய்ய வேண்டியிருக்கு. நம்ம அதை செய்துட்டா அது அப்படி வரும். ஒன்று ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் நாலாவது வசனம் பாருங்க. ஐந்தாவது வசனம், கிபியோனிலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியில் சொப்பனத்தில் தரிசனமாகி, நீ விரும்புகிறது என்னிடத்தில் கேள். காரணம் என்ன? அதுல பாருங்க, ரொம்ப வித்தியாசமா நாலாவது வசனத்துல சாலமோன் ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான். அவன் கர்த்தருடைய உள்ளம் மகிழும்படி கர்த்தரை புகழ்ந்துட்டான், கர்த்தரை மகிழ செய்துட்டான். கர்த்தர் அந்த அந்த பலியில அவர் மகிழ்ந்தே போனார். அவனை பார்த்து கேட்கிறார், எப்பா நீ விரும்புறதை என்கிட்ட கேளுப்பா, நான் தாரேன்னு. அவன் எவ்வளோ அழகா அவன் ஆண்டவரையா கேட்டான், ஞானமும் உணர்வுள்ள ஆவியை தாங்கன்னு கேட்டான். வேற ஒண்ணுமே கேட்கல. ஏன்னா அவனுக்கு தெரியும் கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவருடைய வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வருகிறதுன்னு. கர்த்தர் தான் அந்த மெய் ஞானத்தை வைத்து இருக்கிறார். அதனால பெசலேல்கிட்ட சொன்னார், ஞானமும் அந்த நுணுக்கமான நுண்ணறிவும் உடைய தேவ ஆவி அவனுக்கு கொடுத்திருக்கிறேன், உங்க பிள்ளைகளுக்கு அப்படி கொடுப்பார். அதனால என்ன, ஒன்ன கேட்டான், அவனுக்கு மூணு கொடுத்திருக்கிறார். உன் வார்த்தையின்படி செய்தேன். எப்படி? ஞானமும் உணர்வுள்ள ஆவி எனக்கு தந்தேன். அங்க சொல்றார் பாருங்க, சத்துருக்களுடைய நீடிய ஆயுள்கள் கேட்கல. சத்துருக்கள் ஆண்டவரே அவனை அவன் பாழா போனப்பா அப்படி இப்படியெல்லாம் கேட்கல. அவன் சத்துருக்களை ஆசீர்வதிக்கிறான். நீங்களும் உங்களை பிடிக்காதவங்களா இருக்கலாம், உங்க வெறுக்கவங்களா இருக்கலாம், உங்களுக்கு த அதாவது தீமையே செய்திருக்கலாம். உங்களுக்கு ஜெபிங்க, ஆசீர்வதிங்க, நீங்க விரும்புகிறது கிடைக்கும். ரெண்டாவது, கேளாத திரவியம். நான் சொல்றார், கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையத்தையும் உனக்கு தந்தேன், உன் நாட்களில் உன்னை போல ஒரு ஐஸ்வர்யவான் இந்த உலகத்தில் இருக்க மாட்டான். நான் அப்படிதான் சொல்றேன். ஆண்டவரே அப்படின்னு அந்த சொ ஒன்றும் வேண்டாங்க, கர்த்தரை கேட்டா போதும், கர்த்தர் இதெல்லாம் உங்களுக்கு பிளஸ்ஸா அவனுக்கு போனஸ் தானே கொடுக்குறாரு, சப் சொத்து சம்பத்தெல்லாம் கொடுக்குறாரே, நீடிய ஆயுளை கொடுக்கிறார் பாருங்க. அதுக்கு கீழே சொல்றார், நீடிய ஆயுளை உன் நாட்களில் உன்னை நீடித்திருக்க பண்ணுவேன். ஒரு கண்டிஷன் சொல்றார், உங்க அப்பா அம்மா நடந்தது போல தேவனுடைய பாதையில நடங்க, அந்த பாதையை விட்டு நீங்க மாறக்கூடாது. இது ஒண்ணுதான் கர்த்தருடைய வார்த்தை. தேவனுடைய பாதையை விட்டு நீங்காதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதை மட்டும் நீங்க செய்தா நீடிய ஆயுள் தருவார், சொத்து சுகத்தை தருவார், ஞானம் தருவார், குடும்பத்துல தேவ மகிமை உண்டாகும். அப்படி உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க விரும்புகிறது என்ன? இதுதானங்க, சந்தோஷம், மகிழ்ச்சி, நமக்கு தேவையான வசதிகள் இந்த உலகத்துல கர்த்தர் இதெல்லாம் கொடுத்து அவருடைய ராஜ்யத்துல நமக்கு பங்கு வைத்திருக்கிறார். பேதுருட்ட சொன்னார்ல, நீ நூறத்தனையா உனக்கு கொடுப்பேன், என் சம்மாசனத்துல உனக்கு பங்கு வைத்திருக்கிறேன், அப்படி உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களெல்லாம் தகப்பனே விரும்புகிறதான்ப்பா. ஷேபா தேசத்து ராஜஸ்திரீ அவன்கிட்ட வந்து அவன் கேட்டதெல்லாம் விடுவித்தான். அவன் விருப்பப்பட்டு கேட்டதெல்லாம் கொடுத்து பரிவாரங்களோடு கடந்து சென்றாளே. கானானிய பெண் கேட்டா, அவர்கிட்ட சொன்னீங்க, நீ விரும்புகிறதே படியே உனக்கு ஆக கடவுது. நானும் இவங்களை அப்படிதான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. இவங்க விரும்புகிறபடி இவங்க வாழ்க்கையில எல்லாம் பெற்று அனுபவித்து மகிழ்ச்சியா இருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.